முதல்ல அண்ணாமலைய தூக்கி உள்ள போடணும். நாட்டில் கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கும் ஒழுங்கான அஃபிடவிட் இன்றைக்கி வந்து அவருடைய அஃபிடவிட் ரிஜெக்ட் ஆகிருக்குது. அந்த அதை ஒரு சரியான முறையான ஒரு வருமானம் சரியாங்கிற ஒரு ஒரு திருட்டுத்தனமான பொய்யான ஒரு அஃபிடவிட் கொடுக்குற நீ எப்படி நீங்கள் வந்து யாரை அடுத்தவர்கள் சொல்வதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? எஸ்பிஐ பாண்டில் நம் நம்பர் ஒன்று திருடன் பிஜேபி. அப்ரூவராக மாறினவர் மாறினவர் இல்லை, இவங்க ஒரு ஆள் அப்ரூவராக மாற்றி அவங்ககிட்ட ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா வாங்கியிருக்கிறாருன்னா இந்த பிஜேபி எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான கட்சின்னு பாருங்கள். ஆக இவர்கள் ஒரு கொள்ளை கூட்டம். அண்ணாமலை மிகப்பெரிய கொள்ளை கூட்டத்தின் தலைவன் தமிழ்நாட்டில். அகில இந்திய அளவில் மோடி இந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவராகவும் முதல்ல நட்டாவை கைது செய்யணும். நட்டா அந்த நட்டாங்கிறார்ல, அவரை முதல்ல நட்டு நட்டு நிற்க நட்டு நிற்கிறார் முதல்ல அவர். அவர் நட்டை முதல்ல கழட்டணும். அவர் தான் இந்த எல்லா பல கோடி ஆயிரம் கோடி ரூபாயை எஸ்பிஐ மூலமாக கொள்ளையடித்திருக்கிறார். ஆக இந்த ஈடு எங்கே போகணும்னா, யோக்கியமான ஈடியாக இருந்தால், மக்கள்கிட்ட சம்பளம் வாங்குற ஈடியாக இருந்தால் முதல்ல நட்டாவை போய் கைது செய்ய சொல்லு. அவங்க வந்து பெட்ரோலு, டீசலு, கேஸு இது எல்லாத்தையும் விலை ஏற்றுறது. ஏற்றும் போது நாங்கள் ஏற்றலை, அது பெட்ரோல் கம்பெனி ஏற்றுதுன்னு சொல்கிறது. ஒரு ரூபா குறைச்ச உடனே மோடி ஏற்றினார், மோடி கேரண்டி. ஒரு ரூபா இறக்கிறதுக்கு மோடி கேரண்டி, நூறுரூவா ஏற்றுறதுக்கு கம்பெனி கேரண்டி. என்னடா காட்சியாட நடத்துறீங்க நாட்டில்? இதே நம்பர் ஒன்று ஃப்ராடுன்னு தெரியலையா? நீ தான் வந்து ஈடியை வச்சு மிரட்டி கட்சிக்கு அவ்வளோ காசு வாங்கி கொடுக்குற, நீ வாங்காமல் இருந்திருப்ப. அதெல்லாம் இவர்களை வந்து இவர்கள் ஆட்சி போனதுக்கப்புறம் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இந்தியாவில் வரப்போகிறது. வந்ததுக்கப்புறம் இவர்கள் எல்லாம் வாழ்நாள் சிறையில் இருப்பார்கள். தேசிய தலைவர் டெல்லியினுடைய முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பிஜேபி அரசு தொடர்ந்து இது ஆம் ஆத்மி ஆட்சி பொறுப்பு ஏற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து தொந்தரவுகள் கொடுத்து கொண்டே இருந்தது. மா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வருக்கு, ஒரு ஆட்சிக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆளுநரை வைத்து, லெப்டினன்ட் கவர்னர் ஆளுநரை வைத்தும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது இப்படியே தொடர போய் ஆம் ஆத்மியினுடைய வளர்ச்சியை கண்டு அவர்கள் பயந்து போய்விட்டார்கள். அதைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணியிலும் ஆம் ஆத்மி கட்சி இணையும் என்று பிஜேபியோ மோடியோ இவர்கள் எதிர்பார்க்காத ஒன்று இந்தியாவில் நடந்துவிட்டது. இதனால் இப்பொழுது மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இந்தியா கூட்டணி சென்று கொண்டிருக்கிறது. இது பொறுத்து கொள்ள முடியாத பிஜேபியும் அதற்கு கூலிப்படை வேலை பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடியை வைத்து பொய் வழக்கை, ஏன்னா நாங்கள் ஊழலை ஒழிக்கணும்னு நாங்கள் வந்தோம், அதனால் ஊழல் குற்றச்சாட்டை எங்கள் மேலே சுமத்தி எங்களை குற்றவாளி ஆக்க வேண்டும் என்பதில் அவர்கள் மிகவும் முனைப்போடு இருக்கிறார்கள். அந்த வேலையை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இதை செய்து இன்றைக்கி கெஜ்ரிவால் எல்லாரையுமே தொடர்ந்து கைது செய்துகிட்டே வந்தாங்க. இப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையே, ஏன்னா கட்சிக்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்தாங்க, எம்எல்ஏக்களுக்கு அழைத்து பார்த்தார்கள், எல்லா கட்சியும் உடைக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. அது டெல்லியில் வந்து நாங்கள் அதிக மெஜாரிட்டி மக்கள் சக்தி கொண்ட ஒரு கட்சி ஆம் ஆத்மி கட்சி, மிக சக்தி வாய்ந்த கட்சியாக இருந்ததுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்யும் வேலையை ஏற்பட்டு கைது செய்து விட்டார்கள். இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
மக்கள் அவர் டெல்லி மக்களுக்கு அவருக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வர். இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் இந்தியா முழுக்கும் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் போராட்ட களத்தில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சியும் அன்று அவர் கைது செய்த அந்த இரவிலிருந்தே நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி அதன் தொடர்ச்சியாக இந்த அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து இன்றைக்கி நாங்கள் ஒரு சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
பாஜகவுடைய மாநிலத்தில் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, தவறு செய்தவர்களை தான் மத்திய அரசு வந்து இது மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. ஆனால் தவறு செய்தவர்கள் அதை மறைப்பதற்காக போராட்டம் பண்றாங்க.
முதல்ல அண்ணாமலை தூக்கி உள்ளே போடணும். நாட்டில் கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கும் ஒழுங்கான அஃபிடவிட் இன்றைக்கி வந்து அவருடைய அஃபிடவிட்டு ரிஜெக்ட் ஆகிருக்குது. என்ன அந்த அதை ஒரு சரியான முறையான ஒரு வருமான சரியாங்கிற ஒரு ஒரு திருட்டுத்தனமான பொய்யான ஒரு அஃபிடவிட்டு கொடுக்குற நீ எப்படி நீங்கள் வந்து யாரை அடுத்தவர்கள் சொல்லுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? எஸ்பிஐ பாண்டில் நம் நம்பர் ஒன்று திருட பிஜேபி. எஸ்பிஐ பாண்டில் கம்பெனிஸ், கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் மிரட்டிக்கிட்டு இருந்திருக்கிறீங்க. மிரட்டி மிரட்டி நீங்கள் நீங்கள் மிரட்டுறனாலும் இடி போய் மிரட்டுறனாலும் அவர்கள் ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, நூறு கோடி, ஏன்னா எங்களுக்கு எதிரான ப்ரூஃப் ஆதாரம் ப்ரூஃபு அப்ரூவராக மாறினவர் மாறினவர் இல்லை, இவங்க ஒரு ஆள் அப்ரூவராக மாற்றி அவங்ககிட்ட ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா வாங்கியிருக்கிறாருன்னா இந்த பிஜேபி எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான கட்சின்னு பாருங்கள். ஆக இவர்கள் ஒரு கொள்ளை கூட்டம். அண்ணாமலை மிகப்பெரிய கொள்ளை கூட்டத்தின் தலைவன் தமிழ்நாட்டில். அகில இந்திய அளவில் மோடி இந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவராகவும் முதல்ல நட்டாவை கைது செய்யணும். நட்டா, அந்த நட்டாங்கிறார்ல, அவரை முதல்ல நட்டு நட்டு நிற்க நட்டு நிற்கிறார் முதல்ல அவர். அவர் நட்டை முதல்ல கழட்டணும். அவர் தான் இந்த எல்லா பல கோடி ஆயிரம் கோடி ரூபாயை எஸ்பிஐ மூலமாக கொள்ளையடித்திருக்கிறார். ஆக இந்த ஈடு எங்கே போகணும்னா யோக்கியமான ஈடியாக இருந்தால், மக்கள்கிட்ட சம்பளம் வாங்குற ஈடியாக இருந்தால் முதல்ல நட்டாவை போய் கைது செய்ய சொல்லு.
எல்லாமே இப்போ பெட்ரோல் டீசல் விலை வந்து கடுமையாக உயர்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு தேர்தல் அறிக்கையில குறைக்கிறாங்க. இப்போ தேர்தல் வர மத்திய அரசு ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு குறைக்கிறாங்க.
யார் குறைக்கிறா?
உயர்த்தினது நூறுரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
அதாவது இது மட்டும் இல்லை, அவங்க வந்து பெட்ரோலு, டீசலு, கேஸு இது எல்லாத்தையும் விலை ஏற்றுறது. ஏற்றும் போது நாங்கள் ஏற்றலை, அது பெட்ரோல் கம்பெனி ஏற்றுதுன்னு சொல்கிறது. ஒரு ரூபா குறைச்ச உடனே மோடி ஏற்றினார், மோடி கேரண்டி. ஒரு ரூபா இறக்கிறதுக்கு மோடி கேரண்டி, நூறுரூவா ஏற்றுறதுக்கு கம்பெனி கேரண்டி. என்னடா காட்சியாட நடத்துறீங்க நாட்டில்? இது கொள்ளை கூட்டம். இது ஃபுல்லாக வந்து ஒரு ஃப்ராடு கூட்டம். சண்டிகரில் ஒரு கார் கார்பரேஷன் எலெக்ஷனில் எட்டு ஓட்டை செல்லாத ஓட்டாக திருத்தியவர் அங்கே உள்ள தேர்தல் அதிகாரி. நான் கேட்குற இந்த தேர்தல் அதிகாரி அங்கே இருக்கிற லெப்டினன்ட் கவர்னருக்கு தெரியாமல் அந்த எட்டு ஓட்டை திருத்திருப்பாரா? அவ்வளோ தைரியம் அந்த அதிகாரிக்கு இருக்கா? திருத்தி ஒரு கார்பரேஷனே மாற்றி கொடுக்குற அளவுக்கு இருக்கா? இதை செய்திருக்கிறார் அவர். புரியுதா? அந்த லெப்டினன்ட் கவர்னர் தெரிஞ்சு தான் அந்த ஃப்ராடு வேலையை செஞ்சிருக்கிறார். லெப்டினன்ட் கவர்னர் அமித்ஷாக்கு தெரிஞ்சு தான் அந்த ஃப்ராடு வேலையை செஞ்சிருக்கிறார். அமித்ஷா மோடிக்கு தெரிஞ்சு தான் இந்த ஃப்ராடு வேலையை செஞ்சிருக்கிறார். ஆக முதல் ஃப்ராடு ஓட்டிங் மிஷின்லையும் ஃப்ராட் பண்ண போகிறது, இந்த சண்டிகர்லையும் ஓட்டிங் ஃப்ராடு பண்ணது மோடி தான். ஆக மோடி தான் ஃப்ராடு.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் போட்டியிடலை அப்படின்னு செய்தியாளர் கேட்டதுக்கு, என்னிடம் போட்டியிடுற அளவுக்கு நிதி கிடையாது, அதனால நான் போட்டியிடல.
ம்
என்கிட்ட இருக்கிறது எல்லாமே என்னுடைய சொந்த நிதி, அதனால நான் போட்டியிடல அப்படின்னு.
இதே நம்பர் ஒன்று ஃப்ராடுன்னு தெரியலையா? நீ தான் வந்து இடியை வச்சு மிரட்டி கட்சிக்கு அவ்வளோ காசு வாங்கி கொடுக்குற, நீ வாங்காமல் இருந்திருப்ப. அதெல்லாம் இவர்களை வந்து இவர்கள் ஆட்சி போனதுக்கப்புறம் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இந்தியாவில் வரப்போகிறது. வந்ததுக்கப்புறம் இவர்கள் எல்லாம் வாழ்நாள் சிறையில் இருப்பார்கள்.
ஓகே, நன்றி.
இந்திய வரலாறுல எத்தனையோ பேரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த இடின்னு ஒன்று வச்சுக்கிட்டு மோடியினுடைய கூலிப்படையாக இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கூலிப்படைக்கு ஊழல் செய்கிற இது எதற்காக இந்த இடி ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, நாட்டில் யாரும் ஊழல் பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, மக்கள் பணத்தை கொள்ளடிக்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, இவர்களெல்லாம் ஒழிக்கணும். இவர்களை விசாரிக்கிறதுக்கும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் இவர்கள் மீது தண்டனையை வாங்கி கொடுப்பதற்காகத்தான் ஒரு அமைப்பு இங்கே இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த இடிங்கிற அமைப்பு என்ன வேலை பார்க்குதுன்னா, சொன்ன அசிங்கமாக கூட இருக்கும். என்ன மோடிக்கு என்ன வேலை பார்க்கிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியையும் எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும்னு தான் வேலை பார்த்துட்டு இருக்கு. அவர் என்ன ஒரு கீழ்த்தரமான வேலை செய்திருக்கிறார்கள் என்றால், ரொம்ப கீழ்த்தரமான வேலை. அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அது ஒரு பாலிசி கொள்கை, ஒரு பாலிசி ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு அதுல ஒருத்தர் சரத் ஒரு ஒரு ஆள் வந்து, சரத் ரெட்டின்னு ஒரு ஆள் வந்து அதுல அப்ரூவரா மாறி இருக்கிறார். நல்லா கவனிக்கணும், அப்ரூவரா மாறி இருக்கிறார். அப்ரூவரா மாறினவர், அப்ரூவரா மாறினர்னு சொல்லக்கூடாது, அப்ரூவராக மாற்றப்பட்டவர். அந்த மாற்றப்படுவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா, இடி கிட்ட போய் பிஜேபியினுடைய என்ன பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னா, நீ பிஜேபிக்கு பணம் கொடுத்துரு, ஒன்ன விட்டுற. ஒரு ஊழல் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னா இந்த அப்ரூவரும் இவர் ஒரு முக்கியமான காரணம், முக்கியமான காரணம். ஆனால் இடி என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு தனக்கு பிஜேபிக்கு பணம் வேணும்னு சொன்னா அவர்களை நோக்கி போவதுதான் பிஜேபி இடியினுடைய வேலை. இடி அவருக்கு மிரட்டி அவரிடம் பாண்டு பத்திரமாக ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் பெற்றிருக்கிறது. பிஜேபி அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவரை அப்ரூவரா மாத்தினவர்கிட்ட ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. இதை ஒரு ஒரு கேவலமான ஈன செயல் எங்கேயா இருக்க முடியுமா? இந்தியாவில் உங்களுக்கு தெரியாதுல்ல, சிபி எஸ்பிஐ பாண்டு பூரா ஃப்ராடு, எல்லாரையும் மிரட்டி இருக்கிறான். தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களிலும் எல்லா அலு நிறுவனங்களையும் மிரட்டி இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், இன்னைக்கு இந்தியா பூரா போராட்டம் நடக்குது, டெல்லியில் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் அத்தனை இந்தியாவின் போராட்டங்களும் இந்தியாவின் பிரச்சாரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு இது விதை விதைத்துக் கொண்டிருக்கிறது.
நான் கேட்கிறேன், ஏண்டா அரவிந்த் கெஜ்ரிவாலை நீங்கள் சாதாரணமா நினைச்சிட்டீங்க? நீங்கள் எத்தனையோ பேரை கைது செய்திருக்கலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் போல ஒரு மனிதர், அவருக்கு தெரியும் கிளீனா. நான் இப்பதான் சொன்னேன், கிளீனா தெரியும். நீ நேத்து நேத்து விசாரணை முடியும்னு நினைச்சோம், அவருக்கு தெரியும். கைது பண்ண அன்னைக்கு கைது பண்ண அன்னைக்கு இந்த தேர்தலில் எப்படி அணுகிறதுன்னு அவருக்கு தெரியும். அதுக்கு பின்னால எப்படி அணுகிறதுன்னு தெரியும். நீ மூணாம் தேதி வரைக்கும் வச்சிருந்தா மூணாம் தேதியிலிருந்து எப்படி எங்க பிரச்சாரங்களை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வது என்பது எங்களுக்கு தெரியும். இல்ல நீ ஒரு மாசத்துக்கு உள்ள வச்சிருந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்வது என்று எங்களுக்கு தெரியும். நீ விடவே மாட்டேன்னு வச்சிருந்தாலும் சரி, இந்த தேர்தலில் உன்னை மண்ணை கவ்வை செய்வதை விட இந்த ஆம் ஆத்மி கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் வேறு வேலை இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய தொண்டர்களின் உணர்வுகளை, எங்களுடைய உணர்வுகளை எல்லாம் நசுக்கி விடலாம் என்று நினைக்காத. ஒருத்தர் சொல்றான், ஆம் ஆத்மி கட்சி மோசமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது, காவல்துறையை மதிப்பதில்லை. நாங்க ஏன்டா காவல்துறையை மதிக்கணும்? நாங்க ஏன் ஈடியை மதிக்கணும்? மக்கள் காசுகளை நீ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற நீ மக்களுக்காக இருக்கணுமா, பிஜேபி காரனுக்கு இருக்கணுமா? பிஜேபி காரர் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற டெல்லியில் உள்ள போலீஸ் பார்க்கும்போது அந்த காவல்துறையை எதிர்த்து போராடக்கூடிய வலிமை டெல்லி ஆம் ஆத்மி கட்சிக்கு இருக்கிறது. அதை அங்க செஞ்சிட்டு இருக்கிறான். இப்ப எந்த பிரதமர் வீட்டுக்கு போறோமே, முடியுமா? உன்னால தடுத்து நிறுத்த முடியுமா? அன்புக்குரிய நண்பர்களே, ராஜபக்சேக்காவது அந்த ஆளு ஊருக்கு போ நாட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் வீட்டுல பூந்து அடிச்சான். மோடி அவர்களே, இது போல அராஜகம் தொடர்ந்தால் உங்க வீட்டுக்கு பூந்தே அடிக்க வேண்டிய அடிச்சு உங்களை வெளியே இழுத்து வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொண்டர்களின் உணர்வு என்பது சாதாரணமானதல்ல. நாங்கெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த நாட்டினுடைய உயிரா நினைக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவால் சாதாரண மனுஷர் இல்ல. ஏண்டா ஒரு சீஃப் மினிஸ்டரு ஒரு ரெண்டு ஒரு மாநிலத்துக்கு ரெண்டு மாநிலத்தை கைப்பற்றி இருக்கிறாரு. பத்தே வருடத்துல ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, எந்த கூட்டணியும் வைக்காம ஒரு நாட்டில் தேசிய கட்சி அந்தஸ்தை பெற்ற இந்தியாவில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது ஆம் ஆத்மி கட்சி. மறுக்க முடியுமா யாரும்? எங்க நாங்க ஏதாவது ஊழல் பண்ணோமா? யார்கிட்டயே காசு வாங்கணுமா? தமிழ்நாட்டில் இத்தனை வருஷமா இருக்கிறேன், எங்கேயாவது ஏதாவது கை நீட்டி எவனால சொல்ல முடியுமா? கட்சிகள் என்றால் ஆம் ஆத்மி கட்சி ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நாங்களும் கம்யூனிஸ்ட் தான், கொஞ்சம் அட்வான்ஸா வந்திருக்கிறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு ஓட்டு எப்படி வாங்குறதுன்னு தெரியும். நீங்க வந்தா நல்லதுன்னு இருப்பீங்க, நாங்க வந்தே ஆகணும்னு இருப்போம். டெல்லி அடுத்தது ஹரியானாவில் ஆம் ஆத்மி கட்சி அதிக பெரும்பான்மையான ஆட்சியை பிடிக்க இருக்கிறது. இந்தியா பூரா வருவோம். எங்களை பார்த்து சொன்னாரு ராஜசேகர், எங்களை எங்களை சங்கிங்கிறான், எங்களை என்னது என்ன சொன்னீங்க பி டீம். நாங்களா பி டீம்? நாங்கள் பி டீம் இல்லை என்பதை இந்தியா கூட்டணியில் சேர்ந்தது மூலம் இந்தியாவில் நிரூபித்து காட்டியிருக்கிறோம்.
கட்சி பெருசா நாடு பெருசானா நாடு தான் பெருசு, கட்சி பெருசு இல்லை. அதை நிரூபித்து நாங்கள் தனியாக நிற்க வேண்டும். எல்லா கட்சியும் வீழ்த்தணும் தான் நாங்கள் வந்தோம். ஆனால் அதை விட முக்கியம், இந்த கட்சி கட்சியை வளர்ப்பதை விட, நாட்டை நாங்களே கைப்பற்றும் நினைப்பதை விட, இந்த நாட்டுக்கு சூழ்ந்திருக்கிற ஆபத்தை நீக்கணும். இன்னைக்கு இந்தியா கூட்டணி தான் சரியான கூட்டணி. இந்தியா கூட்டணி தான் சரியான கூட்டணி. அதை ஆதரிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வேலை இல்லை. உங்களை இவனுங்களை நம்மளால திருத்த முடியுமா? பிஜேபி காரன் எவனையாவது நம்மளால திருத்த முடியுமா? இவர்களை திருத்துவது நம்முடைய வேலை இல்லை, இவர்களை ஒழிப்பதுதான் நமது வேலை. இதுக்கு நாம தயாராகணும். ஒரு தலைவனை பிடிக்கிறான், கைது பண்றான், அழைச்சிட்டு போறான். ஏண்டா நேற்று கோர்ட் என்ன சொல்லியிருக்கணும்? ஆதாரங்கள் நாங்கள் இன்னும் டைம் வேணும்னு கேட்கிறான். ஒரு ஈடி ஏண்டா எத்தனை ஆயிரம் ரைடுக்கு மேல போயிருக்கிறான், ஒன்னு ரெண்டெல்லாம் கிடையாது. ஆயிரம் ரைடுல பிடிக்காத ஆதாரம். சம்மன் ஒரு வருஷமா கொடுக்குற, ஏழு சம்மன், எட்டு சம்மன், ஒன்பது சம்மன் கொடுக்குறிய, அப்பெல்லாம் உங்க கையில ஆதாரம் இல்லையே. இதைத்தான் நாங்க கேட்டோம். சம்மன் கொடுக்கும் போதெல்லாம் கேட்டோம், சம்மன் கொடுக்குறிய, என்ன சம்மன் கொடுக்குற? சட்டப்படி சம்மனை கொடு, என்ன ஆதாரம் வச்சிருக்கிற, எதுக்கு கூப்பிடுறேன்னு சொல்லு. எங்களை வந்து குற்றவாளின்னு சொல்றீ, குற்றம் சாட்டப்பட்டவன் சொல்றியா, இல்ல சாட்சிக்கு கூப்பிடுறேன்னு சொல்றியா, என்னன்னு சொல்லு அப்படின்னு ஒவ்வொரு முறையும் பதில் கடிதத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் எழுதுகிறார். இவங்க நீ சாட்சி நீ கோர்ட் கூப்பிட்டா போக வேண்டியது தானே, ஏன் உன் திமிர் பிடிச்சதுல கூப்பிடுவாங்களா? எங்களை தூக்கி உள்ள இப்படிதான் மணிஷ் சிசோடியாவை நாங்கள் ஏமாந்துட்டோங்க. உண்மையிலேயே நாங்கள் ஏமாந்து போயிட்டோம். மணிஷ் சிசோடியாவை இப்படிதான் வந்து கூப்பிட்டான். ஏன்னா வாரண்ட்னா கைது பண்றது, சம்மன்னா விசாரணைக்கு வான்னு சொல்றது. எங்களை அப்படிதான் கூப்பிட்டான். நாங்கள் நினைச்சோம் விசாரிச்சுட்டு சொல்லி விட்டுருவான்னு நினைச்சோம். அப்புறம் தான் தெரிஞ்சது, கொண்டு போனோன்னு அப்படியே வச்சுக்கிட்டாங்க. ஒரு வருஷம் ஆச்சு, பெயிலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏண்டா நாடாடாது நாடான்னு கேட்கிறேன் நான். இவைகளெல்லாம் ஒழித்தாவணுமா இல்லையா? விவசாயிகள் போராட்டம் பண்றான். ஏண்டா எங்க காசை வாங்கி போலீஸுக்கு சம்பளம் கொடுத்துட்டு எங்க விவசாயி கொஞ்சம் பிரைஸ் பிரைஸ் வேணுங்கிறான், கரெக்ட் பிரைஸ் வேணுங்கிறான், குடுறான்னு சொன்னா அடிக்கிறாங்க போலீஸை வச்சு. இப்படி அராஜகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவைகளை யார் கேட்கறது? நான் சொல்றேன், ஊழல்னா யார் செஞ்சாலும் தப்பு தான். திமுக ஊழல்கிறியா இல்லையா? சொல்றியா இல்லையா? அந்த அண்ணா திமுக ஊழலை ஏன் கேட்க மாட்டேங்கிற? அண்ணா திமுக யோக்கியனா? நேரா வானத்துல இருந்து குதிச்சிருக்கிறானா? இல்ல புத்தருக்கு சொந்தக்காரனா? அவனை ஏன் கேட்கல? உன் அரசியல் என்ன அரசியல்? தமிழ்நாட்டில் என்ன அரசியல் பண்ற நீ? இதையெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மக்கள்கிட்ட நாங்கள் இந்த போராட்டங்கள்லாம் விட போறதில்லை, இவர்களை ஒழிக்காம விட போறதில்லை. ஆம் ஆத்மிக்காரன் பத்து பேர் இருந்தால் பத்து பேர் தொடப்பத்தை இருந்து தொடப்பத்தை வைத்துத்தான் இந்தியாவில் தாமரைகளை, குப்பை தாமரைகளை கூட்டி அள்ள போறோம் நாங்க.
உன்னை தொடப்பத்தாலேயே டெல்லி பூரா அடிச்சிருக்கிறோம். தொடப்பத்தாலேயே பஞ்சாபுக்குள்ள இன்னும் நீ பூரவே முடியாது. ஹரியானாவிலேயே அந்த தொடப்பம் தான் வரப்போகுது. ஆக தொடப்பத்தை லேசாக நினைத்து விடாதீர்கள். நாம் இந்த இந்திய நாட்டை காப்பாற்றணும், இந்திய மக்களை காப்பாற்றணும், இந்திய மக்கள் படுகிற கஷ்டங்களை நம்ம உணரணும். ஏடா கேஸ் விலை ஏற்றுனா எவ்வளோடா ஏற்றுவேன்? வெக்கமில்லை துப்பு. அதாவது இவர்களுக்கு சூடு சொர்ணங்கிறதே கிடையாது சார். என்னடா நம்ம தானே ஏற்றுறோம், நம்மளே ஏற்றும் போது என்ன சொல்கிறோம் தெரியுமா? விலைவாசி ஏற்றும் போது இது எங்களுக்கு விஷயம் இல்லை, இது பெட்ரோல் கம்பெனி ஏற்றுறாங்களாம். அது இறக்கும் போது என்ன சொல்கிறான் தெரியுமா? மோடி இறக்கினாருங்களாம். ஏன்னா முட்டா பசங்களை முட்டாள் ஒரு ஒரு பிரதமரை வந்து இப்படி ஒரு முட்டாள் பிரதமரை உலகமே பார்த்துருக்காதுங்க. மோடின்னா முட்டாள் தாங்க. இன்னைக்கு திருடுறது யாரு? நாங்களா திருடுறோம்? பாண்டில் பணம் வாங்கி திருடினது எல்லா கம்பெனி மிரட்டி மிரட்டி திருடினது நாங்களா? இல்லை ஏழு லட்சம் கோடி சிஏஜியில் எடுத்தோன்னு சொன்னது கம்யூனிஸ்ட் சொல்லுச்சா? ஆம் ஆத்மி சொல்லுச்சா? காங்கிரஸ் சொல்லுச்சா? திமுக சொல்லுச்சா? ஏழரை லட்சம் கோடி ரூபாய் நீ கொள்ளை அடிச்சிருக்கிற, திருடி இருக்கிற, மக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறன்னு யார் சொன்னது? ஏ நீ வச்சிருக்கிற சிஏஜி தானப்பா சொல்லுச்சு. இப்படிப்பட்ட கேடுகட்ட ஊழல் ஊழல் பெருச்சாலி கோடிக்கணக்கான ரூபாய். அதான் அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் பிடிச்சாங்கிறத இன்னொன்று சொல்லிடுறேன். சட்டசபையிலே தெளிவாக சொன்னார், மோடிக்கு முதலாளி அம்பா இல்லை, அம்பானியும் அதானியும் முதலாளி முதலாளிகள் இல்லை. என் அந்த அம்பானியுடைய கம்பெனிகள் அத்தனையும், அம்பானியுடைய சொத்துக்கள் அத்தனையும், அதானியுடைய சொத்துக்கள் அத்தனையும் மோடிக்கு சொந்தமானது. அப்ப திருடன் யாரு? மோடி தான் திருடன். திருடனை திருடன் தான் சொல்ல முடியும், கொள்ளடிக்கிறவனை கொள்ளடிக்கிறவன் தான் சொல்ல முடியும், அயோக்கியத்தனம் பண்ற அல்ல செய்யக்கூடிய அயோக்கியன் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு பாருங்க, நாங்க யாருக்கும் பயப்படுற ஆள் இல்லை. எங்களுக்கு ரோட்லையும் பேச தெரியும், கோர்ட்லையும் பேச தெரியும். சட்ட ரீதியா பாருங்க, சட்டம் மட்டும் பத்தாது, சட்டத்தை பார்த்துட்டு இருந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்க போறது இல்லை. சாலைகளிலும் ஆம் ஆத்மி கட்சி இறங்க தயாராகிவிட்டது. தமிழ்நாட்டில் உங்கள் கூட்டணியுடன் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம், உங்களோடு தான் இருப்போம். உங்கள் நாற்பது தொகுதிகளையும் வெல்லுவதை தவிர அதற்கான முழு ஈடுபாட்டை தமிழக ஆம் ஆத்மி கட்சி பெரிய அளவில் இருக்கு. ஆம் ஆத்மி கட்சி எங்க கட்சி எப்படின்னா எல்லாரும் புதுசு, எல்லாம் நல்லா அபிஷியல் இருப்பான், நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா முன்னிலையில் இருப்பாங்க, கொஞ்சம் முன்னாடி வர தெரியாது. இப்போதான் வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க, இப்போதான் எல்லாருக்கும் இறங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதான் உங்களுக்கும் சொல்றேன், ஆம் ஆத்மி கட்சியை லேசாக எடை போடாதீங்க. இங்க தமிழ்நாட்டில் நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் நின்று ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆயிரம் ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சு நின்னேன். ஆயிரம் ஓட்டு கிடைச்சேன்னா நல்ல நமக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டான். ஆனால் எனக்கு இருபதாயிரம் பேர் வாக்களித்திருந்தாருங்க. இன்னைக்கு நான் தனியா நின்று ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்குவேன்.
ஏன் என்று கேட்டால் ஆம் ஆத்மி கட்சி என்பது மக்களுக்கான கட்சி, மக்களுக்காக மக்கள் பணி செய்ய வேண்டியதற்கு கட்சி என்பதை உணர்த்த வேண்டும். மக்களிடம் இந்த தேர்தலில் வந்திருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி தோழர்களுக்கு எங்கள் தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் வேண்டுகோளாக சொல்கிறேன். பல ஊர்கள்லேருந்து வந்திருக்கிறீங்க, நிர்வாகிகள் எல்லாம் இந்த பகுதி மத்திய சென்னை, தென் சென்னை எல்லா இடங்களிலும் வந்திருக்கிறீங்க. நீங்கள் தயவு செய்து எந்த எதிர்பார்ப்பும், ஏன்னால் எதிர்பார்க்காம வாழணும், அப்பதான் எல்லாரும் எதிர்பார்ப்பான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பணிகளை தொடருங்கள், வீடு வீடாக செல்லுங்கள். இந்த இவர்கள் நட பிஜேபியினுடைய அராஜகத்தையும் சந்தர்ப்பவாத அதிமுக, இந்த போலித்தனமான அதிமுகவினுடைய முகத்திரைகளையும் வீடு வீடாக சென்று கிழியுங்கள். கிழித்து இந்த நாற்பதுக்கு நாற்பதை வெல்லுவோம், வென்று காட்டுவோம். வந்திருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் என்றும் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்ற மீண்டும் எங்களுடைய உறுதிமொழியும் கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.